aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. வணக்கம்மா.
சார், மகாலட்சுமியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள், குறியீடுகள் பற்றிலாம் பார்த்தோம். அப்புறம் செல்வம் செழிக்க என்ன பண்ணணும் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த வகையில் இப்படி ஒரு கனவு நமக்கு வருது அப்படின்னா மகாலட்சுமியோட அம்சம் நமக்கு இருக்குது, இல்லை மகாலட்சுமி நம்ம இல்லம் தேடி வருவாங்க அப்படின்னா என்ன மாதிரியான கனவுகளெல்லாம் சொல்லலாம்?
அதாவதுமா, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கனவுகள் அத்தனையுமே நமக்கு கண்டவுடனே பலன் கொடுக்கக்கூடியது. பிரம்ம முகூர்த்தத்தில் காணக்கூடிய கனவுகளுக்கு சக்தி அதிகம். காரணம் என்ன அப்படின்னா, பஞ்சபூத காலங்கள், இப்போ வந்து நிலத்திற்குரிய பூதம், நெருப்புக்குரிய பூதம், இப்படி ஒவ்வொரு பூதமும் இருபத்தி நாலு மணி நேரத்துல பங்கிட்டு பிரித்து கொள்கிறது.
ம்
அதுல வந்து ஆகாய பூதம் வந்து வேலை செய்யக்கூடிய டைம் வந்து பிரம்ம முகூர்த்தம் தான்.
ம்
அப்படின்னா என்னன்னா, பூமிக்கு மிக அருகில் அந்த நேரத்தில் என்ன இருக்கும்? ஆகாயம் இருக்கும்.
ம் ம்
ஸோ இப்போ ஆகாய மார்க்கமாக தான் நமக்கு நவகிரகங்கள் இருக்கிறது, இறைவன் இருக்கிறார் அப்படின்றத நான் நம்புறதுனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எதை பேசுகிறோமோ எதை செய்கிறோமோ அது அதிகம் பெருகி நமக்கு வெற்றி கிடைக்கிறது. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் காணக்கூடிய கனவுகளுக்கு சக்தி அதிகம். பகல் நேர கனவுகளுக்கு சக்தி கிடையாது. ஆகையினால் அதை தவிர்த்து விடுவது நன்று.
ம்
ஏன்னா பகல்ல தூங்கினாலே தான் பிரச்சனை இல்லையா? அதுல இருக்கக்கூடிய கனவுகளால் ஒரு நல்ல பலனும் இல்லை. அதுல குறிப்பிட்ட விஷயங்கள் நானே கனவு கண்டு அதுல அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்ததை நான் சொல்றேன்.
ம்
அடிக்கடி வந்து நமக்கு என்னன்னா, நான் கொய்யா கனிகைகளை வந்து கொத்து கொத்தா இருந்து பறிச்சு சாப்பிடுவது போல நான் கனவு கண்டிருக்கிறேன்.
ஓ, நீங்களே சாப்பிட்ற மாதிரி.
ஆ யாருக்கெல்லாம் வந்து கனி வகைகள், இப்போ ஒரு மாம்பழமாக இருக்கலாம், கொய்யா மரமாக இருக்கலாம், வாழை தோப்புகளாக இருக்கலாம், இந்த மாதிரி பழ வகைகள் மரத்தில் கொத்து கொத்தாக இருந்து அதை பறித்து சாப்பிடுவது போன்ற கனவு கண்டால் கட்டாயமாக செல்வம் பெறுவது உறுதி.
ஓகே. ம் ம்
ஏன்னா அந்த கனவுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எனக்கு நான் வந்தபோது டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன், அது என்னன்னே தெரியல.
ம்
ஆனால் அந்த காலகட்டத்தில் எனக்கு செல்வ விருத்தி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதை நான் கண்கூடாக பார்த்தேன்.
ம் ம்
அது முதல் விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக நம் அக்கா நம் அம்மா நிலையில இருப்பவர்கள் என்னன்னா, வீட்டில் தீபம் ஏற்றுவது போன்று, தீப ரூபமாக வீட்டை அலங்கரிப்பது போன்ற கனவுகள் வந்தால் லக்ஷ்மி வசியம் உண்டு. ஒரு விளக்கேற்றிய பெண் இல்லை நம்ம சொந்தக்காரங்களே விளக்கு எடுத்துட்டு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க அப்படின்னும் போது மிகப்பெரிய செல்வ வசியம் உண்டு.
ம்
ஆனா அந்த விளக்கு எடுத்துட்டு வெளியே போற மாதிரி கண்டா தரித்திரம் வந்து ஏற்படும். அப் வர மாதிரி தான் காணணுமே தவிர வீட்டுக்கு வெளியில போகக்கூடாது.
வீட்டுக்குள்ள வரா மாதிரியான
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா, இந்த சிங்கம் இருக்கு இல்லையா, இந்த சிங்கத்தை நாம் கொஞ்சுவது போல, ஆ இல்லை, நான் கண்டிருக்கேன்.
ம் ம் சிங்கத்தை கொஞ்சுற மாதிரி.
ஏன்னா எனக்கு என்னன்னா இந்த பசுவினுடைய மூக்கு, இந்த விலங்குகளுடைய மூக்குல ஒரு சில்னஸ் இருக்கும் இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ! ஆமா.
அது ஒருவேளை தொட்டு நான் பழகி விளையாடு வரதால என்னவோ தெரியல, எப்போதுமே சிங்கம் புலியை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா அதிகமாக கொஞ்சுவது போன்ற கனவுகள் எனக்கு அடிக்கடி வரும்.
வரும். ம்.
அது வந்ததற்கு டைம்ல வந்து எனக்கு இந்த ஜோதிடத்துறையில நிறைய புகழ் கிடைச்சிது.
ம். ம்.
ஸோ அது மாதிரியான கனவுகள் வந்து செல்வத்தை விருதி கொடுக்கும். இப்போ நான் கண்டதால தான் அது பெருசுன்னு சொல்லலை, அது கண்டதற்கு நான் பலன்களை தேடினேன். அதுல எல்லாமே நல்ல பலன்களாகவே கனவு சாஸ்திரத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
கனவு சாஸ்திரம் அப்படின்னே தஞ்சை சரஸ்வதி மகால்ல பழைய நூல்கள் இருக்கு, அதை எடுத்துதான் சொல்றேனே தவிர இப்ப இருக்கிற நூல்களை படித்து நான் சொல்லலை.
ம். ம். இல்ல.
என்னோடது அத்தனையுமே வந்து வரலாற்று ரீதியான புராணங்களிலிருந்து தான் அடித்து சொல்லுவேனே தவிர இடைப்பட்ட காலத்தில் எழுதிய நூல்களிலிருந்து நான் எதுவுமே சொல்வது கிடையாது. அதனால இந்த சிங்கம், புலி, இந்த வலிமையான விலங்குகளை கொஞ்சுவது போலவும் அல்லது அந்த விலங்குகளிடம் நாம வந்து போரிட்டு அதை வந்து கொள்வது போலவும், நான் ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலை வாழ வாயை பிளந்த மாதிரியே நான் கனவு கண்டிருக்கிறேன்.
ம். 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 ஓ!
ஸோ இது எல்லாமே வந்து செல்வத்தை வந்து வசீகரிக்கக்கூடியது. இது வந்து நல்ல விஷயம். அதற்கு அடுத்தபடியாக யானை, யானை குட்டி கொஞ்சுறது போல அல்லது யானை கூட்டமாக நின்று அதை நம்ம ஒளிந்திருந்து பார்ப்பது போல கனவு வந்தால் செல்வ வளர்ச்சி அதிகம் இருக்கும்.
ம். பார்க்கிற மாரி. ம்.
ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தபடியா மான், மான் குட்டியை நம்ம வந்து கனவில் காண்பது மிக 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 செல்வ வசீகரத்திற்கு ஏற்றது.
ம்.
அது ரொம்ப ரொம்ப நல்லது. பால் கறப்பது போன்று கனவு காண ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளே பால் கறக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு அடுத்தபடியா அருவி தொடர்புடைய இடங்கள், இதெல்லாம் கொட்டுற மாதிரியான இடங்களை நம்ம பார்க்கிறது ரொம்ப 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 நமக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
அருவி கொட்டுற மாதிரி. ம்.
இது எல்லாமே செல்வத்தை வந்து வசீகரித்து தரக்கூடியது. நான் நிறைய நாள் வந்து பார்த்துருக்கேன், எப்படின்னா வீட்டுக்குள்ள யானை போடுற மாதிரிலாம் எனக்கு கனவு வந்திருக்கிறது. இது எல்லாமே வந்து லக்ஷ்மியை வந்து வலுப்படுத்தக்கூடியது.
ம்.
அதே போல ஆபத்தை உணர்த்திய கனவுகளும் இருக்கிறது.
இருக்கு. ம்.
அது என்ன அப்படின்னா, எக்காரணத்தை முன்னிட்டும் நாய்க்குட்டி நம்மளை கடிப்பது போன்று கனவு காண கூடாது.
கூடாது. ஓ!
சிங்கம் புலி நம்மை கடிப்பது போன்று கனவு காண கூடாது.
கூடாது.
அதுபோல துப்பாக்கி எடுத்து ஒருவர் நம்மளை சுடுவது போன்ற கனவுகள் காணக்கூடாது.
கூடாது. ஓகே.
குரங்குகள் கனவில் வரவே கூடாது.
ஓ! வரவே கூடாது.
குரங்குகள் வந்து கனவுல வரவே கூடாது. வந்தால் மிகப்பெரிய ஆபத்து இருப்பதாக அர்த்தம்.
ஓ!
அதுபோல வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது நாய்கள் துரத்துவது போன்ற கனவை காணக்கூடாது.
காணக்கூடாது.
பாம்புகள் பின்னி இருப்பது போன்ற கனவுகள் பார்க்க கூடாது. அதே போன்று வந்து தங்க காசுகள், நகைகள், நகை குவியல்கள் பார்க்கவே கூடாது.
கூடாது.
இது புதையல் மாதிரியான விஷயங்கள், பணக்கட்டு எடுக்கிறது, தங்க காசு எடுக்கிறது, புதிய நகை வாங்குறது, இது போன்றெல்லாம் பார்க்க கூடாது.
புதையல் மாதிரியான விஷயங்கள்.
இதெல்லாம் நல்ல விஷயம் தானே, ஏன் பார்க்க கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னா இது எல்லாமே நமக்கு வந்து எதிர்வினை இருப்பதை உணர்த்தக்கூடிய விஷயங்கள்.
ஓ!
ஆகையினால இதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது.
பார்க்கக்கூடாது.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா பள்ளத்தில் விழுவது போன்று, பார்க்க கூடாது. சில பேர் தூங்கிட்டு இருக்கும் போதே பொத்துன்னு கீழே விழுந்துருவாங்க, வருது.
விழற மாதிரி அது அடிக்கடி நிறைய பேருக்கு வரும் சார் அந்த மாதிரியான கனவு.
அதுக்கு காரணம் வந்து அவங்க நிறைய மன அழுத்தத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி இருக்கக்கூடாது. கடல் அலைகள் பொங்கி வந்து சுனாமி அது மாதிரியெல்லாம் வந்து பேரலைகள் வருவது போன்ற கனவுகள் எல்லாம் காணக்கூடாது.
ம் ம் இருக்கக்கூடாது.
மனிதர்களுடைய குணத்துக்கு அடிக்கடி வர்றது என்னன்னா, இந்த பில்லி சூன்யம் ஏவெல்லாம் சொல்றோம் இல்லையா, நாம் எதிர்மறை சக்தியால் பாதித்திருக்கிறோம்னா நாய் கடிப்பது போன்று, குரங்கு கடிப்பது போன்று, கரடி கடிப்பது போன்று கனவு வந்தே தீரும்.
ம் ம் ம்
அது போல பாம்பு, இரண்டு பாம்பு மூன்று பாம்பு பின்னி நம்மளை துரத்தி வருவது போன்ற கனவு வரும்.
பின்னி இருக்கா மாதிரி. ம்
இந்த கனவுகளெல்லாம் இருந்தால் அருகாமையில் இருக்கக்கூடிய காளி தேவியை வழிபடுவது சிறப்பு.
சிறப்பு.
இதை ஃபாலோ பண்ணினாலே நல்ல பலன்கள் இருக்கும். மற்றபடி நான் முன் சொன்ன கனவுகள் யாரெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தில் பதவிகள் எல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இது போன்ற கனவுகள் வந்தே தீரும். இதை ஃபாலோ பண்ணினாலே நல்ல மனநிலை இருக்கும்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது இந்த கனவுகள்லாம் வரிசையாக சொன்னீங்க, நல்ல கனவுகள், உங்களுக்கு வந்த கனவோட விஷயங்கள்லாமும் ஷேர் பண்ணீங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த துர்க்கனவுகள் வந்தால் இந்த கோவிலுக்கு மட்டும் போனால் போதுமா, இல்லை வேற ஏதாவது? இப்போ இன்றைக்கி நான் நைட்டு தூங்குறேன், இந்த மாதிரி எனக்கு கனவு வந்துருச்சு, உங்கள் பதிவை அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா வேற என்ன பண்ணலாம் மறுநாள் எழுந்தவுடன்?
அதாவதுமா, கடித்தல், சுடுதல், உடம்பில் துளையிடுதல், நம்மளை யாராவது குத்துதல், இது மாதிரி கண்டுட்டாலே பிரச்சனை தான்.
ஓ
உடனடியாக நம்ம காவல் தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர இதற்கு வேறு வழி இல்லை.
ம்
அப்போ கருப்பன், முனீஸ்வரன், காளி இது போன்ற தெய்வங்களுக்கு உயிருள்ள சேவையை சேவல் வந்து காணிக்கையாக விடுவது, உயிருள்ள கருப்பு ஆடுகளை வந்து ஏழைக்கு தானம் கொடுப்பது, இது போன்று செய்யும் பொழுது நம் விடை பெறலாம்.
ம் ம்
அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்திலான புடவை, குங்குமம் இது எல்லாம் காளி தேவிக்கும் முனீஸ்வரனுக்கும் தானம் கொடுக்கும் பொழுது இதிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம்.
பாதுகாத்து கொள்ளலாம். ஓகே, ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க சார். வரக்கூடிய ஆவணி மாதம் வந்து உங்களுடைய வகுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருந்தேன். அது என்ன வகுப்பு சார்? யாரெல்லாம் அதில் கலந்துக்கலாம்? அதில் கலந்துக்கிறதால என்ன பலன் கிடைக்கும் மக்களுக்கு?
ஓகேம்மா. அதாவது என்னுடைய வாஸ்து மக்கள் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. பிரணவ வாஸ்து எல்லா வாஸ்துவிலிருந்தும் தனிப்பட்டது. காரணம் என்னன்னா, என்னுடைய வாஸ்து படிக்கணும்னா அவர்களுக்கு நவகிரகத்தினுடைய அடிப்படை தெரிந்திருக்க வேண்டும், பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய அடிப்படை தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் பெரிய மலையாச்சேன்னு திங்க் பண்ண வேண்டாம். அத்தனை பேருக்கும் ஐந்து நாட்களுக்குள் இதில் ஒளிந்திருக்கக்கூடிய அத்தனை சூட்சமத்தையும் எடுத்து சொல்லியதால் தான் இன்னைக்கு வெற்றிகரமாக ஆறாவது பேட்ச் அப்படின்றது ஒரு வருடத்திலேயே நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா தொட்டிருக்கிறோம். அதே போல இந்த வகுப்பிற்கு ஒவ்வொருவரும் ஒரு வீட்டில் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். இது வந்து செப்டம்பர் இருபது இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் நடைபெற இருக்கிறது. சென்னையில் தான் நடைபெற இருக்கிறது. அதே போல இந்த வகுப்பில் வருபவர்களுக்கு நம் குருகுலம் நடத்தக்கூடிய குருவின் பார்வை அப்படின்ற ஒரு குழு இயங்கி கொண்டிருக்கிறது. அதில் அனுதினமும் எந்த நாள் எந்த நேரம் என்ன உணவு சாப்பிடணும்னு முதற்கொண்டு டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த குழு வந்து இவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். வாழ்நாள் முழுவதும் ஆலோசனை செய்து அவர்கள் வந்து என் கண் பார்வையிலேயே ஒரு மாணவராக பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வகுப்பில் இணைபவருக்கு உண்டு. அது மட்டுமல்லாது தன்னுடைய ஜாதகம், தன்னுடைய வீடு இதையெல்லாம் தானே பரிசீலித்து சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த வகுப்பில் வருவதால் கிடைக்கும். நல்ல நாள், நல்ல நேரம், இதையெல்லாம் எப்படி கையாள்வது, எப்படி குறிப்பது, அத்தனை விஷயங்களும் இந்த வகுப்பில் நாம் கற்றுத்தருகிறோம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் பொதுமக்களுக்காக கொடுத்ததற்கு நன்றி சார்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.